தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கொண்டமநாயக்கம்பட்டியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் முன்னாள் முதல்வர் காமராஜ் அவர்களின் 123வது பிறந்த தினத்தையொட்டி பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளியிலிருந்து ஆண்டிப்பட்டி நகரில் உள்ள காமராஜர் சிலை வரை ஊர்வலமாக வந்தனர். ஊர்வலத்தில் வந்த மாணவ மாணவிகள் காமராஜ் அவர்களின் சாதனை குறித்தும் தியாகம் குறித்தும் பதாதைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டு வந்தனர். ஊர்வலம் நிறைவடைந்த பின்பு ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் முன்பாக நடைபெற்ற கூட்டத்தில் காமராஜ் வேடமணிந்த தொடக்கப்பள்ளி மாணவர்கள் தங்களது மழலை குரலில் அவர் முதல்வராக இருந்தபோது ஆற்றிய பணிகள் குறித்து விளக்கி பேசியது சாலையில் சென்ற பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது.
Thank you, Lakshmi. Let me invite Master Balaji.